சிவலிங்க கோயிலுக்கு தாங்க நாங்கள் வந்திருக்கோம்.
சிவராத்திரிக்கு எங்கள் ஊரில் இருக்க சிவன் கோயிலுக்கு தாங்க நாங்கள் சாமி கும்பிட போயிருந்தோம். போய் சாமியெல்லாம் பார்த்து சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டோம். ஆனால் பயங்கர கூட்டமாக இருந்துச்சுங்க. கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியலை, அதனால் வெளியில் தான் வீடியோ எடுத்தேன். நாங்கள் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு புளியோதரை கொடுத்தாங்க, அதையும் வாங்கி சாப்பிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் என்னன்னு பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் சிலுவத்தூர் கிராமம் காம்பார்பட்டியில் தாங்க இந்த கோயில் இருக்குது. இங்கே ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்களை ஒரே இடத்துல நீங்கள் பார்க்கலாம். கோயிலுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா மாதா புவனேஸ்வரி அம்மாவும் உடனுறை ஆத்மலிங்கேஸ்வரரும் இருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்திலே ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்களை கொண்ட சிறப்பு பெற்ற சிவாலயம்னா இந்த கோயிலை தாங்க சொல்லலாம். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா பக்தர்கள் தானமாக கொடுத்தது கொடுத்தது தான் இந்த ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்கள். அது மட்டும் இல்லை, எண்பது டன் எடையில் வந்து ஒரே கல்லால் உருவாக்கப்பட்ட இருபது அடி நீளம் உடைய பெருமாள் சிலையும் இங்கே இருக்குது. மக்களுடைய கஷ்டங்களை தீர்க்க ஒரு கோயில் அமைக்கணும்னு சிவத்தொண்டர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கோயில் வேலைகளை ஆரம்பித்தார். சிவபெருமான் மீது பற்று கொண்ட ஒரு சிவத்தொண்டர் சச்சிதானந்த சாமிகள் வந்து பல யுகங்களுக்கு முன்னாடி சித்தர் ராமாதே ராமதேவர் சித்தர் ராமதேவர் எப்போதுமே இங்கே வந்து வழிபாடு செஞ்சதாகவும் ஒரு பெரிய சிவன் கோயில் வந்து இந்த இடத்திற்கு கீழே, அதாவது அடியில் வந்து இருக்கிறது அவருடைய ஞான பார்வையால் தெரிஞ்சதாகவும் சொல்லப்படுதுங்க. ஒரு நாள் வந்து இவர் தூங்கிட்டு இருக்கும்போது லிங்கத்திலிருந்து சிவன் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு சிவலிங்கங்களும் ஒரு சகஸ்ரலிங்கமும் ரெண்டாயிரத்தி ஏழு லிங்கங்களும் கட்டி பூஜைகள் செய்ய சொல்லி இருக்கார். இதனை சொல்லிட்டு சிவபெருமான் வந்து லிங்கத்துக்குள்ளே மறைஞ்சிட்டாருன்னு சொல்லப்படுது. இதற்காக வந்து இடமும் கிடைச்சது, வேலைகளும் ஆரம்பித்தாங்க. அடுத்தடுத்த ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி அம்மாளும் உடனுறை ஆத்ம லிங்கேஸ்வரர் ஆலயமும் கட்டப்பட்டது. முதல் கும்பாபிஷேகம் என்னைக்கு நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மே மாதம் ஆறாம் நாள் நடத்தப்பட்டது. திருமாலோட அவதாரம்னு பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம், கூர்மாவதாரம், வாராகி அவதாரம், வாமன அவதாரம், நரசிம்ம அவதாரம், பரசுராம அவதாரம், பலராம அவதாரம், ராமாவதார ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம் அப்படின்னு ஒம்பது அவதாரங்கள் வந்து இந்த கோயிலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொடிமரத்தில் நான்கு பக்கமும் பார்த்திங்கன்னா பிரம்மா, சரஸ்வதி, லிங்கம், நந்தீஸ்வரர் இடமும் பெற்றிருக்கிறது கொடிமரத்தோட சிறப்பை காட்டுதுங்க. மேலும் கோயிலுக்கு உள்ளே பார்த்திங்கன்னா மாதா புவனேஸ்வரி அம்மாள், ஆத்மலிங்கேஸ்வரர், பாலமுருகன், காசிலிங்கம், மகாலட்சுமி, சித்தி விநாயகர், அப்புறம் நாகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, தன்வந்திரி, நவகிரகங்கள், ஆஞ்சநேயர், நந்தீஸ்வரர் அப்படின்னு எல்லா தெய்வங்களும் நீங்கள் வந்து ஒரே இடத்துல வந்து வழிபடலாம். இதை தவிர காவல் தெய்வங்களான கருப்பசாமி, ஐயனார் சாமியும் இருக்குங்க. மகா சிவராத்திரிக்கு விடிய விடிய பூஜைகளும் நடைபெற்றது. நாங்களும் பார்த்தோம். அடுத்து அமாவாசை பௌர்ணமிக்கு சிறப்பு பூஜைகளும் நடந்து தாங்க இருக்குது. இந்த இயற்கை எழில் கொஞ்சம் எங்கள் ஊரில் வந்து தெய்வீக மனம் கமலும் இந்த கோயில் இருக்குங்க. ரொம்பவே எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து ஒரு முறை வந்து வழிபட்டு நீங்கள் கேட்ட வரங்களையும் பெற்று மன அமைதியும் பெறுங்கள்.